பதுளையை பிறப்பிடமாகவும் பலாங்கொடையை வசிப்பிடமாகவும் தற்காலிகமாக கொழும்பை வசிப்பிடமாகவும் கொண்ட திருமதி Rameshwari Karuppaiya அவர்கள் 19/4/2025 சனிக்கிழமை அன்று இரவு இறையடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்ற சுப்பிரமணியம் வீரம்மா தம்பதியினரின் புத்திரியும், காலஞ்சென்ற நாகன்முத்து முனியம்மா தம்பதியினரின் மருமகளும், காலஞ்சென்ற என்.எம். கருப்பையா அவர்களின் அன்பு மனைவியும், காலஞ்சென்ற நடேசன் காயாம்பு முத்துவேலு பெரியசாமி ஆகியோரின் சகோதரியும், ரவீந்திரன் காலஞ்சென்ற லோகேஸ்வரன் தியாகேஸ்வரன் ரேணுகா ஆகியோரின் அன்பு தாயாரும், பெதிமாமேரி திலகவதி காலஞ்சென்ற சர்மிளாதேவி மயில் வாகனம் ரமணி சுமதி பிரியா லீலாவதி காலஞ்சென்ற தியாகராஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், கமல் சதா ரேச்சல் பகிரதன் ராதிகா மனோஜ் தெய்வதர்ஷினி கௌரி நிரஞ்சலா கிரிஷாந்த் சக்கிநாத் சாயிநாத் ஷாலினி ராகுல் ஷாருகா ரமேஷ் மிரோசன் தில்ஷான் கனிஷ்கர் லஜீவன் சஜீவன் அபிஷேக் கிறிஸ்தோபர் ஜோசப் லசந்தி காலஞ்சென்ற லக்ஷ்மன் சுதாகர் விவேக் கனகேஸ்வரன் ரசிகா ஆகியோரின் பாட்டியும், மிதுஷ் மில்பர் ஸ்டேவான் ரிஷோன் கிளியோனி ஹார்திக் ஹாஷ்வி மகிஷ்ணா சஷ்வந்த் சாய் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரின் இறுதி நிகழ்வுகள் 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் AF Raymond மலர்ச்சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு 21/4/2025 திங்கட்கிழமை பிற்பகல் 3 மணியளவில் இறுதிக்கிரியைகள் நடைபெற்று திருவுடல் பொரளை பொதுமயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளவும். தகவல் குடும்பத்தினர்.
அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.